Audio Jungle. Audio Jungle.
Kuthalam அருகே தேரழுந்தூரில் செயல்பாட்டில் இல்லாத எண்ணெய் எரிவாயு கிணற்றில் O N G C நிறுவனம் மீண்டும் புனரமைப்பு பணிகளை செய்வதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் பணிகளை தடுத்து நிறுத்திய நிலையில் பிரச்சினை தொடர்பாக கோட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரழுந்தூரில் O N G C நிறுவனத்தின் எரிவாயு எண்ணெய் கிணறு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பாட்டில் இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் இந்த எண்ணெய் எரிவாயு கிணற்றில் O N G C நிறுவனம் பராமரிப்பு பணி என்ற பெயரில் புதுப்பிக்கும் பணிகளை மீண்டும் துவங்கியுள்ளதாக குற்றம் சாட்டி பதிமூன்று நாள்களாக நடைபெற்ற பணிகளை மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் த. ஜெயராமன் தலைமையில் தேரழுந்தூர் ஜமாத்தார், எஸ்டிபிஐ கட்சியினர், மனிதநேய மக்கள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கடந்த பதினைந்தாம் தேதி தடுத்து நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சினை தொடர்பான மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் த. ஜெயராம், மமக பொறுப்பாளர் ஷேக் அலாவுதீன், தேரழுந்தூர் பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஓ என் ஜி சியின் செயல்பாடுகளால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டது குறித்து வாட்டர் பாட்டிலில் தண்ணீரை எடுத்து வந்து காண்பித்த பொதுமக்கள் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதியில் புற்றுநோய் அதிகரித்துள்ளதாகவும் தோல் வியாதிகள் ஏற்படுவதாகவும் கூறியுள்ளனர். O N G C தரப்பில் எண்ணெய் கிணற்றில் கேஸ் நிரம்பியுள்ளதால் அதை எடுக்காமல் விட்டால் அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடும் என்று தெரிவித்துள்ளனர். இதையே அடிக்கடி கூறி கச்சா எண்ணெய் O N G C எடுத்து செல்வதை நிரந்தரமாக தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா நேரடியாக அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு செய்து நிரந்தரமாக மூடுவதற்கு வாய்ப்பு உள்ளதா என்று ஆராய்வதாக தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டத்துல உள்ள தேரழுந்தூர்ல மக்கள் வாழ்விடத்துக்கு மிக நெருக்கமான இடத்துல ஓஎன்ஜிசியோட கிணறு ஒண்ணு. அந்த கிணறுல ஒரு பதிமூணு நாள் தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கு ஓஎன்ஜிசி. கேட்டா கேஸ் வந்து அதுல நிரம்பி இருக்குது, ஆயில் நிரம்பி இருக்குது, இங்கிருந்து எடுத்துக்கிட்டு போறதுக்கு குழாயெல்லாம் கிடையாது, நாங்க ட்ரக்கில் தான் எடுத்துட்டு போக வேண்டியிருக்குன்னு தொடர்ந்து இதே வேலையா ஓஎன்ஜிசி இருக்கு. அந்த மண்ணும் சுற்றுச்சூழலும் பாழாய் இருக்குது. நாங்க இன்னைக்கு பேச்சுவார்த்தைக்காக அழைச்சிருந்தாங்க. பதிமூணு நாள் வேலைக்கு பிறகு அதை நாங்க தடுத்து நிறுத்தினோம், மக்கள் தடுத்து நிறுத்தினாங்க. அது தொடர்பாக கோட்டாட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு பேச்சுவார்த்தை.
ஓஎன்ஜிசி தரப்பிலிருந்து வந்திருந்தாங்க. மக்கள் எப்படியெல்லாம் நீர் இங்க பாழா இருக்குதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த தண்ணியை குடிச்சா நாங்க உயிரோட இருப்போமா என்று அவங்க கேட்டாங்க. அதே மாதிரி நீர் பாழானது மாதிரி சுற்றுச்சூழல் பாழா இருக்கு. ஊர்ல புற்றுநோய் அதிகரிச்சுக்கிட்டு வருது, குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அந்த நீரால வந்து உடம்பு வந்து அரிப்பு எடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல ஊரை காலி பண்ணிக்கிட்டு போக வேண்டிய சூழல் இருக்குங்கிறத நல்லா தெளிவா சொல்லிட்டாங்க. ஓஎன்ஜிசி தரப்புல அதுல கேஸ் நிரம்பி இருக்குது, அதுக்கப்புறம் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுடலாம், அதனால நாங்க அதை எடுக்கணும் அதை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதையே திரும்ப திரும்ப சொல்லி சில நாட்களுக்கு ஒரு தடவை வந்து கேஸ் அங்க கச்சா எண்ணெய ட்ரக்ல அள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு ஓஎன்ஜிசி. இதற்கு ஒரு நிரந்தர முடிவு வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கிணறானது நிரந்தரமா மூடப்படணும் அப்படின்னு சொல்லி நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம். கோட்டாட்சியர் அவர்கள் தேரெழுந்தூர் வர்றேன், நான் நேர்ல வந்து பார்வையிடுறேன், அது உடனடியாக என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு அந்த கிணறை மூடுவதற்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறாங்க.
அது வரைக்கும்
இதுதான் இது தேரெழுந்தூர் தண்ணி. இது ஏதோ ஃபேண்டான்னு நினைச்சுக்க கூடாது. இது ஓஎன்ஜிசி காவிரி படுகை மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு. இலவசமா இதை கொடுக்கறதோட மட்டும் இல்ல, எல்லாருக்கும் நோய்களை வாரி வழங்குது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் வந்தது, புது கிணறுகளை தடை செஞ்சுது, ஆனா பழைய கிணறுகளை தடுக்கல. அதே வாய்ப்பா பயன்படுத்தி மேலும் மேலும் ரசாயனத்தை கொண்டு வந்து அந்த கிணறுகளுக்குள்ளார செலுத்தி, அதாவது தூண்டுதல், கிணற தூண்டுதல், உற்பத்தியை பெருக்குதல்னு சொல்லி ஓஎன்ஜிசி அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த பழைய கிணறுகளையும் இழுத்து மூடுவதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அருமையான அறிக்கை, ஆனால் அதுல என்ன இருக்குன்னு இன்னும் முழுமையா வரல. ஆனால் பாதிக்கப்பட்டிருப்பதை அவர் அறிவியல் பூர்வமாக சொல்லி இருப்பதாக கேள்விப்படுறோம். உடனடியாக அந்த அறிக்கையை வெளியிடணும். தமிழ்நாடு அரசு காவிரி படுகையை உண்மையிலேயே பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். கோட்டாட்சியர் வந்து பார்வையிட்ட பிறகு அங்கு அடுத்த முடிவு என்னன்னு தெரியும். அது நிரந்தரமாக மூடப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.